வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Subiksha and then Viyana இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு விஷயத்த சொல்லி இந்த விஷயத்தை Sabari பண்ணியிருந்தார் அப்படின்னா செம்மையாக வந்து பெருசாக்கியிருப்பார். பட் இதை நான் பண்ணதுனால சட்டிலாக ப்ளே பண்ணேன் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்தது, எதை பற்றி சுபி சொல்கிறாங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சுபி அண்ட் then Viyana வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுபி வந்து கலையை வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற நிறைய லைக் கலையை பற்றி இவங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து ஒரு டாஸ்க்காகவும் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்டாக வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து அவர் பிகினிங்கில் எனக்கு சொல்லி தந்த உடனே Sabari உள்ளே வராரு. அண்ட் then அதை ரியலைஸ் பண்ணோடனே எல்லாரையும் கூப்பிட்டு எல்லோரும் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பெருசாகுது. ஸோ இதுவே வந்து Sabari இனிஷியேட் பண்ணி இந்த விஷயத்தை பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஊரையே கூட்டிகிட்டு இருப்பார். அண்ட் then ரொம்ப பெருசாக்கி இதை வந்து பேசியிருப்பார் அப்படின்றத வந்து சுபி வந்து சொல்கிறாங்க. பட் வியானா வந்து பார்த்திங்கன்னா, நீ வந்து மற்றவங்கள வந்து விட்டுரு, நீ வந்து இதை பண்ணுறல, இந்த பர்டிகுலர் விஷயம் எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நீ கலைக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குற, ஆனால் அந்த டாஸ்கில் நீயும் மேஜராக ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்க அப்படின்ற பட்சத்தில் அது வந்து உனக்கும் வந்து நல்ல ஸ்பேஸை கொடுக்கும். ஸோ உனக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களை என்டர்டெயின் பண்ண மாதிரி ஆகும். ஸோ நீ இதை ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then சுபி வந்து அழுத்தி சொல்கிறாங்க, இதுவே Sabari என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஊதி பெருசாக்கியிருப்பார், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி. ஸோ துஷார் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கிளாப் பண்ணார். ஏன் அப்படின்னா பிக் பாஸ் வந்து யார் பேரையும் சொல்லி லைக் சொல்லலை, பட் குட் ஒன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே துஷார் வந்து எனக்கு இது பண்ணா. அதுவே வந்து Sabari எனக்கு எதாவது சொன்னாரான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ Sabariயோட கேரக்டரை பேசிக்காக இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா புட்டு புட்டு வைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, Sabari வந்து லைக் அந்த ஓப்பன் மைக் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எஃப்ஜே கூட நான் ஒரு ஆல்பம் பண்ண போகிறேன் அப்படின்றத வந்து சபையில் சொல்லுவார். ஸோ இந்த விஷயத்தையும் வந்து சுபி சொன்னார். எதுக்கு இவர் வந்து மறுபடியும் இதை சொல்லணும்? ஏன்னா இந்த பர்டிகுலர் விஷயத்தை ஆல்ரெடி வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் அவர் வந்து சொன்னார். எல்லாருக்கும் முன்னாடி இந்த சென்ஸ் ஓரளவுக்கு பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கவங்கக்கிட்ட அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எதுக்கு மறுபடியும் இங்கே சொல்லணும், கேமரா காஷியஸ் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க Subiksha. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, Sabari சொன்னப்போ ஒரு சில பேர் தான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் எல்லாரும் முன்னாடியும் அதை சொல்லணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து சொல்லியிருக்கலாம். பாயிண்ட் நம்பர் 1. செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவர் வந்து லைக் நம்ம சொன்னது பதிவாகலை அப்படின்னா இந்த பர்டிகுலர் விஷயம் இங்கே வந்து லைக் நான் சொன்னேன் அப்படின்னா பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி, which means மக்களுக்கு வந்து ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து மல்டிபிள் பிளேசஸில் இதை வந்து எடுத்து வைக்கிறார் அப்படின்றது தான் என்னோட புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.